அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பது.
மக்கள் சிந்தனை பேரவையின் சார்பில் நடைபெறுகிற 26ஆம் ஆண்டு பாரதி விழா.
ஆகவே ஒரு அன்பான வேண்டுகோள் என்னவென்றால், நீங்கள் விடைபெற்று வீட்டுக்கு செல்கிற போது இது பாரதி விழாவில் வாங்கிய புத்தகம் என்று ஒரு வரி எழுதுவது போல திரும்பிச் செல்கிற போது ஆயிரா வெங்கடாசலபதி அவர்களது ஆய்வு புத்தகங்களையும் வேறு பல நல்ல புத்தகங்களையும் வாய்ப்புள்ளவர்கள் வாங்கி செல்ல வேண்டும் என்று நான் உங்களுக்கு அன்பான வேண்டுகோள் விடுக்கின்றேன். இன்னொன்று, நான் வரவேற்புரையில் அறிமுக முறையில் சொன்ன ஒரு வரி இப்போது உயிர்ப்பிக்கப்படுகிறது, உறுதி செய்யப்படுகிறது. என்ன வரி என்றால், ஐயா அவர்களது நூற்றாண்டு விழா இதே கொங்கு கலையரங்கில் மக்கள் சிந்தனை பேரவையின் சார்பாக இன்னும் ஒரு 11 ஆண்டு காலம் கழித்து நடத்தப்படும், அவர் முன்னிலையில் நடத்தப்படும் என்று நாம் அறிவித்தோம் அல்லவா? அவர் உரையாற்றிய பிறகு அந்த உரையை உன்னிப்பாக கேட்டவர்கள் அனைவரும் அந்த நிகழ்ச்சி உறுதியாக நடக்கும் என்பதை உணர்வார்கள். அந்த அளவுக்கு ஒரு எழுச்சிகரமான அற்புதமான உரையை ஒரு 5 ஆண்டுகள் 10 ஆண்டுகளுக்கு முன்பாக எப்படி நிகழ்த்தினாரோ அதே அளவுக்கான உரையை ஐயா அவர்கள் இங்கு நிகழ்த்தி இருக்கிறார். மிக அற்புதமான ஒரு உரை. ஐயா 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 நினைவு பரிசு வாங்கி, நினைவு பரிசு ஐயா அவர்களுக்கு நினைவு பரிசு இப்போது வழங்க வேண்டும். ஐயா முதல்லயே பேசிட்டு போலான்னு சொன்னோன்னே உடனே உணர்ச்சி வசப்பட்டு அவர் விடைபெற்று செல்கிறார். உங்கள் அன்பான வேண்டுகோள், ஐயா மேடைக்கு வாங்க. ஐயா ஒரே நிமிஷம். இந்த அடுத்த தலைமுறை, அதாவது சிற்பி ஐயாவுக்கு அடுத்த தலைமுறையிலே வரக்கூடியவர்கள் தான், அவர்களை போன்ற எதிர்காலத்தில் வரக்கூடியவர்கள் இதே இடத்தில் இதே மேடையில கொங்கு கலையரங்கத்தில் ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு முன்பு 100 வயதை கடந்த 101வது வயதில் அடியெடுத்து வைத்து CS Subramaniam என்ற பாரதியல் ஆய்வாளருக்கு விருது வழங்கப்பட்டது. இதே மேடையில அது விருது வழங்கப்பட்டது. இதே மாதிரி பாரதி ஜோதி ஏந்தி வந்தார், 100 வயசு கடந்தவர். அவருடைய மாணவர் தான் இவர். அந்த CS Subramaniam என்று சொல்லக்கூடிய அவர் சாதாரண ஆள் அல்ல, அவர் ப்ரொஃபசர் அல்ல. நமக்கு தெரியும், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் நமக்கு தெரியும். அவர் தான் ஐசிஎஸ் படிச்சுட்டு ஐசிஎஸ் வேண்டாம்னு தூக்கி எறிஞ்சிட்டு வந்தாருன்னு நம்ம பாடத்துல படிச்சிருக்கோம். ஆனா அதே மாதிரி ஐசிஎஸ் லண்டன் மாநகரத்தில் படித்து அதே ஐசிஎஸ் தூக்கி வீசி எறிந்து விட்டு சமுதாயத்திற்காக, மக்களுக்காக, நாட்டிற்காக, விடுதலைக்காக உழைக்கிறேன் என்று வந்தவர் தான் CS Subramaniam. அந்த CS சுப்பிரமணியத்திற்கு இதே இடத்துல விருது வழங்கப்பட்டது. அந்த நூற்றாண்டு நாயகருக்கு விருது வழங்கப்படுகிறது. அரை நூற்றாண்டை இப்போதுதான் கடந்திருக்கிற ஒரு அற்புதமான இளைஞருக்கும் இப்போது விருது வழங்கப்படுகிறது. இந்த அருமையான நேரத்தில் அந்த இளைஞர் கரங்களால் நம்முடைய CS, நம்முடைய மரியாதைக்குரிய சிற்பி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட வேண்டும் என்று நாங்கள் கருதுகிறோம். இவருக்கு அவருக்கு இவர் பரிசு கொடுத்தாரு. ஆனா நாங்க இருக்கிறோம், அடுத்த தலைமுறை உங்களை மாதிரியே வழிநடக்கிறதுக்கு நாங்க இருக்கோம் அப்படின்னு பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் சார்பாக, எங்கள் அனைவரின் சார்பாக, எங்கள் மக்கள் சிந்தனை பேரவையின் சார்பாக கூட ஆயிரம் வெங்கடாசலபதி அவர்கள் இப்ப நினைவு பரிசு வழங்குவார்கள். அந்த நினைவு பரிசை சிற்பியா மட்டுமல்ல, அவரோடு வந்திருக்கின்ற மனைவி, அவரது மனைவி இல்லத்தரசி வந்திருக்கின்றார்கள். அவரும் மேடைக்கு வந்து இணைந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறோம். நாங்க ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு இதை சொல்லல. அந்த அந்த இதுலேயே, ஏன்னா அவருக்கு தான் தகுதி பட்டயம் வாசிச்சோம். பட் இவருக்கு தகுதி பட்டயம் வாசிக்கலினாலும் இவருக்கு தகுதி உலகம் அறிந்த தகுதி. ஆனால் என்ன வாசகத்தோடு நாம் வழங்குகிறோம் என்றால், ஈரோடு பாரதி விழாவில் பங்கேற்று பாரதி விருது வழங்கி விழா சிறப்புரையாற்றி விழாவுக்கு பெருமை சேர்த்த 2 சாகித்ய அகாடமி விருதுகள் பெற்ற கவிஞர், தமிழறிஞர், கொங்கு மண்டல இலக்கிய பிதாமகன் பேராசிரியர் சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும் உடனிருந்து ஒத்துழைத்து அவரது படைப்புகளுக்கு பின்புலமாக விளங்கிய அவரது மனைவி திருமதி ரங்கநாயகி அவர்களுக்கும் மக்கள் சிந்தனை பேரவை சார்பில் நன்றியுடன் வழங்கப்பட்ட நினைவு பரிசு. நினைவு பரிசு எல்லோருக்கும் வழங்குவதுதான். அதை கூட 4 வரி வாசிக்க வேண்டும் என்பதற்கு எதுக்காக சொல்கின்றேன் என்றால், அவர் மனைவிக்கும் இணைந்து சரி சமமாக இந்த நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. இந்த பரிசை விருதாளர் வழங்குகிறார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
பேரவையின் பேராளர் மரியாதைக்குரிய திரு குழந்தைவேல் ராமசாமி அவர்களுக்கு மக்கள் சிந்தனை பேரவையின் மாநில பொதுக்குழு உறுப்பினர், பணி நிறைவு பெற்ற அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர், மக்கள் சிந்தனை பேரவையின் மாநில செயலாளர் திரு நா அன்பரசு அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார்கள்.
பாரதி கண்ட புதுமை பெண்ணாக விளங்குகிற அந்த மாணவிக்கு நம்முடைய விருதாளர் அவர்கள் நினைவு பரிசை வழங்க அன்போடு வேண்டுகிறோம். ஒரு எதிர்பாராத காரணத்தினால் அவர் இங்கு Tamilagam த்திற்கு வரவேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டுவிட்டது. நிகழ்ச்சியெல்லாம் ஏற்பாடு செய்துவிட்டு கடைசி நேரத்தில் இங்கு வர வேண்டிய ஒரு கட்டாய சூழல் ஏற்பட்டுவிட்டது. அந்த கட்டாய சூழல் காரணமாக இங்கு வந்தார். இங்கு வந்து நான் நேற்று இங்கிருந்து தான் இணையதளம் மூலமாக உரை நிகழ்த்தினேன். ஜப்பான் நடைபெற்ற அந்த விழாவிலே என்னோடு இணைந்து அந்த விழாவுக்கே வரவேற்புரை ஆற்றுவதாக அழைப்பதிலே அச்சடிக்கப்பட்டிருந்த வே. கிருஷ்ணசாமி மக்கள் சிந்தனை பேரவை அலுவலகத்திலிருந்து என்னோடு இணைந்து தான் நேற்று வரவேற்புரை, என்னையே பக்கத்திலே இருந்து கொண்டு வரவேற்புரை நிகழ்த்தின, என்னையே வரவேற்றார். ஆகவே அப்படி ஒரு நல்ல அருமையான நிகழ்வு. அந்த வே. கிருஷ்ணசாமி அவர்கள் அந்த அங்கு இருக்கக்கூடிய மக்கள் சிந்தனை பேரவை உறுப்பினர்கள் அனைவரின் சார்பிலும் அவர் நினைவு பரிசை மேடையிலே வந்து பேராசிரியர் ராஜாராம் அவர்கள் கரங்களால் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு வேண்டுகின்றேன். கிருஷ்ணசாமி அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அதே போன்ற கமலக்கண்ணன் அவர்கள் மிக முக்கியமான ஆலோசகராக விளங்குகிறார். உங்களுக்கு ஒரு சில நல்ல செய்தியை சொல்கிறேன். அப்போது மக்கள் சிந்தனை பேரவை இல்லை. மக்கள் சிந்தனை பேரவை தொடங்கி 26 ஆண்டுகள் தான் ஆகின்றன. அதற்கு முன்பு பாரதி இளைஞர் மன்றம் என்ற அமைப்பை வைத்திருந்தோம். பகத்சிங் இளைஞர் மன்றம் என்ற இன்னொரு அமைப்பை வைத்திருந்தோம். அந்த அமைப்புகள் சார்பாக ஈரோட்டில் 1982ஆம் ஆண்டு எழுச்சிகரமான முறையில் பாரதி நூற்றாண்டு விழாவை நடத்தினோம். 41 ஆண்டுகள் ஆயிற்று.
பாரதி நூற்றாண்டு விழாவை நடத்துகிறோம். அப்போது இவர் இது போன்ற யாரோ சில பேர் வந்து பாரதியை பற்றியும் மற்றது விஷயங்களை பேசிய போது அதை காதார கேட்டேன். 16 வயது, எனக்குள் ஒரு எழுச்சி ஏற்பட்டது. அதற்கு பிறகு ஒரு உணர்ச்சி ஏற்பட்டது. அதற்கு பிறகு தொடர்ந்து ஆய்வு செய்ய மேற்கொண்டேன். அதுதான் எனக்கு தொடர்ச்சியின் காரணம், இன்று உங்கள் முன்னாலே வந்து நிற்பதற்கு காரணம் என்று அவர் குறிப்பிட்டார் அல்லவா? அதை குறிப்பிட்ட போது நான் நினைத்தேன், உங்களில் பலர் இந்த அறிஞர் பெருமக்களுடைய உரையை கேட்டிருக்கிறீர்கள். உங்களை போன்ற வயதிலேயே இவர் படிக்கவும் வாசிக்கவும் ஆய்வு செய்யவும் தொடங்கியிருக்கிறார் என்பதையும் தெரிந்து கொண்டீர்கள். 20 வயதிலேயே 17 வயதிலேயே புத்தகம் அந்த காலத்திலே போட்டிருக்கிறார் என்பதையும் தெரிந்து கொண்டீர்கள். நிச்சயமாக சொல்கின்றேன், எதிர்காலத்தில் ஆயிரா வெங்கடாசலபதி, நூற்றுக்கணக்கான ஆயிரா வெங்கடாசலபதி Tamilnadu டிலே தோன்றுவார். அவ்வாறு தோன்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற நிகழ்ச்சிகள். இந்த பள்ளி மாணவர்களை பற்றி நான் சொல்ல விரும்புகிறேன். நான் யான் அறிந்தவரை சொல்கிறேன். 15 ஆண்டுகளாக இந்த பள்ளி எனக்கு தெரியும். நாளை என்ன செய்வார்கள் என்றால், அந்த பள்ளி நிர்வாகிகள் முன்வரிசையில் அமர்ந்திருக்கிறார். நாளை என்ன செய்வார்கள் என்றால், என்ன பேசினார், யார் யார் என்ன பேசினார்கள் என்பதை வகுப்பறையிலே ஆசிரியர் பெருமக்கள் அவர்களிடத்திலே கேள்வியாக கேட்டு விவாதத்தை ஒரு 2 நாட்களுக்கு அந்த பள்ளிக்கூடத்திலே நடத்துவார்கள் என்ற ஒரு ரகசியமான செய்தியை இந்த அறிஞர் பெருமக்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். இதுவரை நடந்தது பூரா அப்படித்தான் நடந்திருக்கிறது. ஏதோ சடங்குக்காக அவர்கள் வரவில்லை, சம்பிரதாயத்திற்காக வரவில்லை, ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது என்பதற்காக அவர்கள் அழைத்து வரவில்லை. இந்த மாணவ செல்வங்களை எப்படியாவது உயர்த்த வேண்டும், இந்த நிகழ்ச்சியை ஒரு கருவியாக பயன்படுத்த வேண்டும் என்று கருதித்தான் மக்கள் சிந்தனை பேரவையில் அந்த நிர்வாகிகளும் தங்களை இணைத்துக் கொண்டார்கள், மாணவர்களையும் இணைக்கிறார்கள், கொண்டு வந்து இணைக்கிறார்கள். ஆகவே அவர்கள் நிர்வாகிகளுக்கும் நன்றி சொல்ல வேண்டும். இந்த கல்வி நிறுவனத்தினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும், இதோ செங்குந்தர் பள்ளி, நான் படித்த பள்ளியினுடைய தாளாளர் அமர்ந்திருக்கிறார். 6ஆம் வகுப்பில் இருந்து 11ஆம் வகுப்பு வரை அந்த பள்ளி தான் எனக்கு ஒரு பல்கலைக்கழகமாக இருந்தது. ஆகவே பள்ளிக்கூடங்களே பல்கலைக்கழகங்கள். ஆகவே இந்த மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவிக்கின்றேன். இதற்கு முன்பு இதே நம்முடைய பேரவையிலே இப்போது பெரிய பட்டாளம், அருமையான அறிவார்ந்த பட்டாளம் இப்போது உருவாகி வருகிறது. நான் இந்த தகுதி பட்டயத்தை வாசித்தால் நம்முடைய பேராசிரியர் கோ விஜயராமலிங்கம் அவர்கள், அவர் ஏறத்தாழ 35 ஆண்டு காலத்திற்கு முன்பு பூண்டி புஷ்பம் கல்லூரியிலே வணிகவியல் பேராசிரியராக திகழ்ந்து மிகுந்த நற்பெயரோடு திகழ்ந்து இன்றும் அவர் காந்திய பற்றோடு சுழன்று சுழன்று பணியாற்றி கொண்டிருப்பவர் தான் தஞ்சாவூர் மாவட்டத்திலே மக்கள் சிந்தனை பேரவையினுடைய பொறுப்பாளராக இருந்து அந்த தஞ்சாவூர் மாவட்டம் முழுக்க பேரவை எடுத்துச் செல்லக்கூடிய பணியை மேற்கொள்கிறார். அவர்தான் மாநில துணைத் தலைவராக இப்போது இருக்கிறார். நிறைவாக நன்றி சொல்ல வர இருக்கிற நம்முடைய அருமை நண்பர், என் இனிய சகோதரர் நான் அன்பரசு, திரைப்பட இயக்குநராக விளங்குபவர். இன்று Tamilnadu டின் மிக மிக முன்னணி இலக்கிய இயக்குநர்கள் எல்லாம் இவரிடத்தில் சக இயக்குநர்களாக சாதாரணமாக இருந்தவர்கள். மிகச்சிறந்த திறமை படைத்தவர், அற்புதமான ஆற்றல் மிக்க எழுத்தாளர், நல்ல சிந்தனைக்கு சொந்தக்காரர். ஆனால் அப்படிப்பட்டவர் சென்னையிலே திரைப்பட இயக்குநராக இருக்கிறார். அவர்தான் நீண்ட காலமாக பேரவையின் செயலாளராக விளங்குகிறார். இது போன்ற பலர் முன்னணியிலே வரக்கூடிய பேராசிரியர் பெருமக்கள், ஆசிரியர் பெருமக்கள், ஏறத்தாழ 1000 ஆசிரியர் பெருமக்களுக்கு மேல் நம்முடைய பேரவையிலே உறுப்பினராக இருக்கிறார். அரசு பள்ளி ஆசிரியர்களை மட்டும் இணைத்து 100 ஆசிரியர் திட்டம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இப்போது ஏறத்தாழ 20-25 தலைமை ஆசிரியர்களும் மற்ற முன்னணி ஆசிரியர் பெருமக்கள் அத்தனை பேரும் இந்த பாரதி விழாவுக்காக நான் இந்த இடத்துல சொல்கிறேன், இந்த இதே இடத்திலே ஆசிரியர் பாராட்டு விழாவை மக்கள் சிந்தனை பேரவை ஆண்டுதோறும் நடத்தியது. அது சனிக்கிழமை தான் நடத்தும். ஆனால் ஒரு ஆசிரியர் இருக்கிறார். அந்த ஆசிரியர் சனிக்கிழமையே வந்த ஒரு விருது கூட அவர் வாங்கவில்லை. நாங்கள் அளித்த விருதை, இந்த இடத்தில் அளித்த விருதை வாங்க வரவே இல்லை. நான் பிறகு 10 ஆண்டுகளுக்கு பிறகு அவரை கேட்டேன், நீங்கள் 100% மாணவர்களை தேர்ச்சி பெற வைத்தீர்களே, ஏன் விருது வாங்க வரவில்லை என்று சொன்னீர்கள்? இல்லை இல்லை, சனிக்கிழமை எப்போதும் நான் ஸ்பெஷல் கிளாஸ் வைப்பேன், அந்த சனிக்கிழமையில தான் நீங்க நிகழ்ச்சி நடத்துவீங்க, அந்த விருதை நான் வாங்குறதுக்கு வரமாட்டேன், அதுக்கு பதிலாக நான் special class, government teacher special class தான் நடத்துவேன், யாராவது எங்க டீச்சர் வந்தா கொடுத்தீங்கன்னா வாங்கிட்டு வரலாம், இல்ல அவர் வந்தா தான் கொடுக்குறேன்னா எனக்கு விருது வேண்டாம் என்று சொன்ன அந்த ஆசிரியர், லீவே எடுக்காத, 100% லீவ் எடுக்காத ஆசிரியர் இந்த பாரதி விழாவுக்காக மக்கள் சிந்தனை பேரவையிலே 6 ஆண்டுகளுக்கு முன் தன்னை இணைத்துக் கொண்டு விடுமுறை எடுத்து விடுப்பெடுத்து பள்ளி பள்ளியாக சென்று நான் சொல்லாமல் தானாக முன் வந்து அழைப்புதலை உணர்வுபூர்வமாக கொடுத்தார். இப்படி நூற்றுக்கணக்கான உணர்வாளர்களை ஒன்று சேர்ப்பதுதான் இப்போது நமது நோக்கம். நமது நோக்கம் பாரதியின் கவிதைகளை பாடுவது மட்டுமல்ல, பாரதியின் இலக்கியத்தை ரசிப்பது மட்டுமல்ல, பாரதி கனவு கண்ட அந்த சமுதாயத்தை உருவாக்குவது. ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லை ஜாதியில், இழிவு கொண்ட மனிதன் என்பது இந்தியாவில் இல்லையே. 30 கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை, ஒப்பில்லாத சமுதாயம் உலகத்துக்கு ஒரு புதுமை. வயிற்றுக்கு சோறுண்டு கண்டீர் இங்கு வாழும் மனிதர் எல்லோருக்கும் வயிற்று பல கல்வி தந்து இந்த பாரினை உயர்த்திடல் வேண்டும். இந்த கொள்கையை நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு லட்சிய கூட்டத்தை உருவாக்குவதுதான் மக்கள் சிந்தனை பேரவையினுடைய பணி. வள்ளுவர் சொன்னதை, வள்ளலார் சொன்னதை, பாரதி சொன்னதை, பாரதிதாசன் சொன்னதை, பட்டுக்கோட்டை சொன்னதை, இன்னும் பல அறிஞர்கள், periyar போன்ற மாபெரும் அறிஞர்கள், ஜீவா போன்ற சிந்தனையாளர்கள் சொன்னதை எல்லாம் நடைமுறைப்படுத்துவதற்கு ஏதேனும் வழி இருக்கிறதா என்று தேடுவதுதான் மக்கள் சிந்தனை பேரவையினுடைய பணி. அந்த தேடலுக்கு துணை நிற்கிற அந்த இளம் நெஞ்சங்களுக்கு நான் நன்றியை தெரிவித்து, நன்றி சொல்வதற்காக நான் அன்பரசு அவர்களை அன்போடு அழைத்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.